மீடியாவில ஃபேன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் சினிமாவுக்கு நடிக்க வந்தாங்க இன்ஸ்டாகிராம் போஸ்டா இருக்கட்டும் யூடியூப்ல அவங்க நடிச்ச வீடியோ அக்கா மாஸ் அக்கா பியூட்டிஃபுல் போட்டு கமெண்ட் பண்ண அவங்களுடைய ரசிகர்கள் சார்பா இட்ஸ் வெல் கோழிப்படை செலவுடன் சிந்தாமரை செல்வி பிரகிடா அவர்களை உங்கள் பெரிய கருத்துகளோட மேடை கிடைக்கிறோம் அம்மா விரும்பி அம்மா சோ இங்க வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க குட் ஆல் குட் ஓகேவா எஸ் ஏன்னா நான் வந்து ஒரு மாதிரி இருக்கேன் அதெல்லாம் கேட்க ஸோ நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நான் நடித்த படம் வெளிவருது கோழி பண்ணச்சலதுரை லீலா எல்லாருக்குமே வந்து சினிமா வந்து ஒரு வாட்டி தான் கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஏன்னா அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டாவது வாட்டி தரும் அது எப்போவும் தெரியாது அது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் எல்லாம் ஓகே பட் இவ்வளோ சீக் எனக்கு வந்து அது நடந்தது ரொம்ப பாக்கியமாவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் என்னை வந்து செந்தாமரை செல்வியா வாழ வச்ச டைரக்டர் சீனு ராம சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் எதிர்பார்க்கல ஏன்னா இடிமுழக்கம் பண்ற டைம்லயே நான் வந்து ஆடிஷன் போய் செலக்ட் ஆயிருந்தேன் பட் அந்த கதாபாத்திரத்துக்கு நான் வந்து பொருத்தமா இல்லாத காரணத்தினால நான் அதுல பண்ண முடியல ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலா நிஜமா ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஏன்னா அப்போல்லாம் எல்லாரும் அடுத்தது என்னன்றப்போ எனக்கு தெரியல அடுத்தது என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிதான் சொல்ல முடிஞ்சது ஏன்னா நிறைய கனவுகளோட ஈவன் சத்யா மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க எல்லாம் கை கொடுக்கணும் இல்ல பேஷண்ட்டா வெயிட் பண்ணும் எனக்கு வேண்டிய கதாபாத்திரம் எனக்கான கேரக்டர் அமையணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு சோ அப்ப அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ கரெக்டா எனக்கு சீனு சார் வந்து ஞாபகம் வச்சு அடுத்த படத்துல வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம் ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சீனு ராமா சமைசர் அண்ட் இந்த பத்தி சொல்லணுன்னா ஏகன் ஆக்சுவலி ஒரே காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும் லலா அண்ட் அவரோட இருந்து தான் நானும் வந்திருக்கேன் ஐ மீன் அவர் இருந்த வீடுன்றது பிளாக் ஷீப் ஸோ அதே பிளாக் ஷீப் இருந்து பவி டீச்சரா இன்ட்ரோ ஆகி ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ராக்குன்னு தான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் ஒன்னாதான் இருக்கு ஸோ அதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எல்லாரும் வந்து பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ ரொம்ப ஃபேமிலியோட இருக்க மாதிரி இருக்கு ஈவன் சேது சார் வந்து பேசினதெல்லாம் பாக்குறப்போ அஹ் ஈவன் தென்மேற்கு பட்டுற எல்லாரும் பேசுறத பார்த்தா எல்லாரும் ஒரு ஃபேமிலியா இருக்காங்க சீனு சருக்காக அவர் வர்றது அவர் ஃபர்ஸ்ட் பாட்ல நடிச்சது எல்லாமே சோ நான் ஏன் சொன்னேன்னா சீனு சார் படத்துல வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் ஃபீல் பண்ண டைம்ல எனக்கு இது கிடைச்சிது ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம் நான் நோட் பண்ணேன் அஹ் ஆத்தா அடிச்சதுல பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இப்ப வரைக்கும் அது என்னோட ஃபேவரட் அஹ் ஏன்னா அந்த பாட்டுல வந்து இந்த ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி சார் அடிப்பாங்க அவங்க அம்மா அடிப்பாங்க அந்த வீட்டுக்குள்ள அப்ப வந்து அந்த ஹீரோயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வெறும் ஐபால் மட்டும் பாத்துட்டு இருப்பாங்க ஸோ அந்த பாட்டு பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எனக்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டாக அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்குன்றது ஒரு டேரெக்டரால் எப்படி இவ்வளோ அழகாக கன்வே பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த படம் மிஸ் பண்ணதுக்கு நான் ஃபீல் பண்ணேன் பட் இந்த படம் எனக்கு லீடாக கிடச்சிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ப்ரொடியூசர் சார் ரிலாயன்ஸ் சார் அண்ட் மேத்யூ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஏன்னா நீங்கள் வந்து என்னை செலக்ட் பண்ண டைமில் நிஜமாவே என்ன நம்ப முடியல ஸோ இது ஒரு ஏகனோட ஃபஸ்ட்டு படம்னு இருக்கப்போ அதில் பேராக நான் நடித்தா நல்லாயிருக்கும்னு நினச்சி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ஆண்டி தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அசோக் அண்ணா பி சார் என்னோட அண்ணா இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடச்சிருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க என்ன அண்ட் இசையமைப்பாளர் சார் என்ன மேஜிக் பண்ணிருக்கீங்க சார் நெஜமா சார் எனக்கு நீர் பரவையில் அந்த அந்த பரப்பரப்பர பாட்டு இந்த ப்ரமோஷன் ஃபுல்லாக நான் போன டைம் ஃபுல்லாக நம்ம படம் பாட்டு பாடணும் இல்லையோ அந்த பரப்ப பாட்டை நான் பாடிட்டே இருக்கேன் ஸோ பிடிச்ச பாட்டு உங்கள் இசையில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் சார் ரொம்ப தேங்க்யூ சார் உங்களை பற்றி நிறைய பேசியிருந்தேன் இடிமுழக்கத்துல நீங்க நீங்கள் சான்ஸ் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் ரொம்ப தேங்க்யூ சார் நிறைய கத்துக்கிட்டேன் உங்கள் உங்க ஏன்னா இந்த ஸ்லாங் ஒரு விஷயம் இந்த ஸ்லாங் வந்து தேனி மதுரை ஸ்லாங் வந்து பேசுற ஒரு விஷயம் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு மாற்றிட்டே இருப்ப டைலாக் வந்து செட்டில் ஸோ அது வந்து கண்டிப்பாக சார் வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான் ஸோ நாங்கள் எங்களையும் வந்து படத்தில் செலக்ட் பண்ணதே பெரிய விஷயம் ஸோ நாங்கள் அதை கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கான பேஷன்ஸ் அவருக்கு இருந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் எங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்ததுக்கு நான் சொன்ன மாதிரி சார் காத்திருந்தேன்னு ஒரு அழகான பாட்டு கொடுத்துருக்காரு

ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லை சார் எல்லாருமே புதுசான டீம் தான் அதனால அதனால் குழுக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் டேரக்ட் பண்ணிருக்கதை ரொம்ப பெரிய விஷயம் சார் தான் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு தோணுது தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஜாயினிங் ஹேண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா படமுமே வெற்றி படமாக அமையுது ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி அமையணும்னு ஆசைப்படுறோம் அது கண்டிப்பாக நடக்கும் எல்லாரும் போய் செப்டம்பர் டுவெண்ட்டியத் படம் பார்க்கணும் ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப எமோஷனாக இருக்கு பேச முடியல பட் டெரக்ஷன் டீம் எஸ் மிஸ் பண்ணிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்கள் எல்லா கூடயும் ஒர்க் பண்ணதுக்கு ஏக வாங்க ஹீரோ பக்கத்தில் போய் நின்ட்டாங்கன்னா ஃபோட்டோ இவ்வளோ நேரம் வேலை செய்யல இல்லை யாரு இல்லை இல்லை

எனக்கு என்னன்னா மீனிங்ஃபுல்லாக நான் ஒரு படமும் கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை ஏன்னா நான் சொன்ன மாதிரி நாளுக்கு அப்புறம் அடுத்த என்ன அடுத்து என்ன கேட்டுட்டு இருந்த டைம்லலாம் நம்மளுக்கு என்ன தோணும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக சரி வரும் எப்போ வரும்னு தெரியாத நம்ம ஓடலாம் அப்படி தோணும் அதுக்கு வந்து பலம் கொடுக்கறது வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் அப்பப்போ ஃபேன்ஸ் அனுப்புகிற மெசேஜும் தான் இருக்குது எனக்கு ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு தேங்க்யூ ஆஃப் ஆல் வெரி ஹாப்பி அண்ட் எங்க உன்ன பத்தி பேசினோம்னா ரொம்ப நல்லா நடிச்சேன் நாங்க ரெண்டு பேருமே ஐடியா ஒர்க் பண்ணதுனால இருக்கிற பிளஸ் என்னவா இருந்ததுன்னா சார் வந்து எப்போவுமே கரெக்டா வந்து எல்லாமே நம்ம கரெக்டா பண்ணுவோம் சாரோட சீனுக்கு இந்த லிமிட்டு போதுமா நடிச்சா பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் பேசி பேசி நடித்தோம் வெரி ஹாப்பி அண்ட் நம்மளோட பேர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன் நல்லா நான்ல நினைக்கிறேன் வெளியில் வந்து பாக்கலாம் என்ன சொல்றாங்கன்னு சோ I am very happy uh, to I'm so happy thank you thank you கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் பட் என்னோட அம்மா மட்டும் நேஸ் கூப்பிட்டுக்கலாமா இஃப் யூ டோன் ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேஜ் ரொம்ப ப்ளீஸ் அப்பா ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளும் நம்மளுக்கும் இருக்கும்ல நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைம்ஸ் எப்போ என்ன பண்றோம்னு தெரியாது சோ அந்த டைம்ல எல்லாம் பாசிட்டிவா நீ உனக்கு அமையும் அமையும் நல்ல படங்கள் வரும் நீ விட்டுறதை விட்டுறாத மாறா சொன்னதெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும் தான் சோ ஒரு ஒரு நிமிஷம் எனக்காக நீங்க சோ ரெண்டு பேருமே கிடைக்கும் ப்ளீஸ் மச் ஓகே சோ ஒரு விண்ணப்பம் வந்து சைடு வாக்கில்